அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது கருப்பொருள். எதனுடைய கருப்பொருளை காணப்போகிறோம்? நெய்தல் நிலத்துடைய கருப்பொருளை காணப்போகிறோம். அப்போ நெய்தல் நிலம்னா என்னது? கடலும் கடல் சார்ந்த நிலம் நெய்தல் நிலம். அப்போ அப்படியே கடலுக்கு போயிடுறோம். கடல் அப்படியே கற்பனை பண்ணிங்க, கடல் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? மண் தண்ணி இதெல்லாம் இருக்குது. அங்கே படகு போயிட்டுருக்கு, மீன் பிடிக்கிறது அங்கே தொழிலாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் விற்பாங்க. வேற அங்கே ஏதாவது விளையுமா அங்கே? அதெல்லாம் யோசிங்க. என்ன செடி வரும், என்ன வரும் அப்படின்னு எல்லாம் யோசிங்க. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் எல்லாத்தையும். அப்படி இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம இதில் தெய்வத்தை தான் பார்ப்போம். தெய்வம் யாருன்னா வருணன். வருணன் தான் கும்பிடுவாங்க. மழை பகவான், அதுபோக காற்று, எல்லாத்துக்கும் அவர் தான் வந்து அவருடைய தலைமையில் தான் அது இருக்குது. அதனால வருண பகவான் கும்பிட்றாங்க. யார் முக்கியமோ அவங்கள தான் நம்ம கும்பிடுவோம். நம்ம நிலத்தில் நம்மளை யார் காப்பாற்றாலும் நம்மளை கும்பிடுவோம். பொதுவாக நம்மளை மூதாதையர்களை வழிபடுறது இல்லையா, நம்மளை காப்பாற்றுறாங்க நம்புறோம் இல்லையா, அது மாதிரி அவங்கள காப்பாற்றுற தெய்வம் வருணன். அதுக்கப்புறமா மக்கள் பரதன் பரத்தையர்னு சொல்லுவாங்க. அவங்கள என்னப்பாங்க? பரதன் பரத்தையர் அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் பிடிக்கிறாங்க இல்லையா. அதுக்கப்புறம் விலங்கு. விலங்குன்னா யோசிப்போம், விலங்கு அங்கே என்ன ஓடிட்டுருக்கு, விலங்கு அங்கே என்ன அப்படி ஒரு விலங்கு இருக்குது? தரை மேலேயே யோசிக்கக்கூடாது, தண்ணிக்குள்ளே யோசிக்கணும். தண்ணிக்குள்ளே பெரிய விலங்கு, கொடூரமான விலங்கு என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா முதலை, சுறா. கடலுக்குள்ளே முதலை இருக்குது, சரிங்களா? அப்போ முதலையுமே சுறான் தான் பார்க்கணும். திமிங்கலத்தை சொல்லக்கூடாது. திமிங்கலம் பாவம், சாஃப்டான விலங்கு, அது ஒரு அமைதியான விலங்கு. நம்ம விலங்குனாலே இந்த இடத்துல எதை பார்க்குறோம்? கொடூரமான விலங்குகள் தான் பார்த்துக்கிறோம். அந்த விதத்தில் சுறா ரொம்ப கொடூரமான விலங்கு. அப்போ விலங்குன்னா அங்கே பார்க்கணும், நாலு காலில் ஓடுறதையே கற்பனை பண்ணக்கூடாது, நிலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். அதுக்கப்புறம் பறவை. பறவை நீர் காகம். அங்கே ஒரு பார்த்தீங்கன்னா காக்கா மாதிரியே ஒன்று பறந்துட்டு இருக்கும் கருப்பு கலரில். அப்படி மீன் மேலே வந்து டப்புன்னு கொத்தி தூக்கிட்டு போயிடும், நீர் காகம். அதுக்கப்புறம் என்னது? மரம். கொஞ்சம் உயிரோட இருக்கிறது மரம். புன்னை ஞாழல், நாணல் அல்ல ஞாழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வர்ற பூ தாழை பூவு. அப்புறம் இதே தான் நெய்தல் பூவு வருது. பூ முடிஞ்சா அப்புறம் என்ன வருது? தங்கருக்கு ஊர், குடிக்க நீர், சோறு. அப்போ ஊர். அங்கே இருக்கிறதெல்லாம் என்னம்பாங்க? பட்டினம் பாக்கம் சொல்லுவாங்க. போயிட்டு மீனம்பாக்கம், பட்டினம்பாக்கம், பாக்கம் பாக்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கடலை ஒட்டி இருக்கிற ஊரெல்லாம் பாக்கம், சேப்பாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? நீர். கடலுக்கிட்ட என்ன நீரை குடிக்க முடியும்? கடல்கிட்ட நீருன்னா சொன்னால் கடலை சுற்றி இப்போ திருச்செந்தூர் போனீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு வெளியே வந்தோடனே ஒரு நாளி கிணறுன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இறங்கி நம்மளுக்கு தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க. அந்த தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற தண்ணியாக இருக்கும். அதுக்கு பேர் தான் நாளி கிணறுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணற்கிணறுன்னு சொல்லுவாங்க. மனைங்கிறது வேற. அப்போ நம்ம இதில் படித்தது, மருதத்தில் படித்தது இல்லை, மணற்கிணறு. மணல்லேருந்து கொஞ்சம் தள்ளி போய் தோண்டுனா தண்ணி கிடைக்கும். இப்போ கடலுக்குள்ளேயே போயிட்டு இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல இருக்கக்கூடிய இடத்துல நன்னீர் கிடைக்குமாமா. அப்போ அதுக்கு பேர் தான் மணற்கிணறுன்னு சொல்லுவாங்க. அப்போ மணற்கிணறுன்னு உவர்களின்னு இதை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண், நெய்தல் நிலம். இதுக்கு மட்டும் கொஞ்சம் மாறுது. இவ்வளோ நேரமாக மற்ற திணைக்கெல்லாம் அதோட பண்ணையவே சேர்த்துட்டு வந்தோம். இதுக்கு மட்டும் செம்மையான வழியில் போயிட்டு செம்மையான வழியில் வரணுங்கிறது சும்மா ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. அப்போ என்ன வருது? செம்மையான வழியில் போயிட்டு செம்மையான செவ்வழி பண், செம்மையான வழியில் போகணும், செவ்வழி பண் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பண்ணுக்கு அப்புறம் என்ன பார்க்குறோம்? பறை. இதுக்கு பறையும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன பறைனா, அதில் எப்படி படித்தோம்? முல்லையில் மாட்டை பிடிக்கிறதுனால ஏறு ஓட்பறை, இல்லை மீனை பிடிக்கிறதுனால மீன் கோட்பறை, நெய்தலுக்கு மீன் கோட்பறை. அதுக்கப்புறம் யாழ். யாழும் இந்த இடத்துல மாற்றம் வரும். தண்ணிக்குள்ளே கேட்கும்போது என்ன சொல்லுவோம்? ஏன்னா தண்ணிக்குள்ளே விளறியா, நீயே விழுந்துட்டியா, விளறியா தண்ணியிலேன்னு கேட்போம்ல. அப்படி ஞாபகம் வச்சுங்க, விளரியாள். நெய்தலுக்கு யாழ் என்ன? விளரியாள். சரி, இதெல்லாம் போக தொழில் என்னவா இருக்கும்? இது ரொம்ப சாதாரண கேள்வி. தொழில் அங்கே என்னத்தை தொழில் பண்ணிட முடியும்? மீனை பிடிப்பாங்க, உப்பு எடுப்பாங்க, அதை கொண்டு போய் ரெண்டையும் விற்பாங்க. அதை விற்று அதுக்கு வர்ற காசுக்கு அதை ஒன்று வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. வேற என்ன பண்ண முடியும்? உப்பு எடுக்கிறது, மீன் பிடிக்கிறது, இதுதான் அங்கே தொழிலாக இருக்கும். ஒவ்வொரு நிலத்தை சொல்லும்போது அந்த நிலத்தை கற்பனை பண்ணிட்டா 13 கருப்பொருளையும் நம்ம எளிமையாக பண்ணிடலாம். இதை உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணுறதுங்கிறது தான் தவறான செயல். மனனம் செஞ்சு படிக்கக்கூடாது, கற்பனை பண்ணி படிங்க. நன்றி, வணக்கம்.